நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கைசிக ஏகாதசியை பற்றியான சிறப்புகளையும், கைசிக புராணம் எந்த கோயிலில் தொடங்கப்பட்டது, அதனுடைய தாத்பரியங்கள் என்ன, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, மற்ற ஏகாதசியை விட கைசிக ஏகாதசி எப்படி மாறுபட்டு இருக்கு, இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட திரு கோகுலாச்சாரி சார் இணைஞ்சிருக்காங்க.
aalayadharisanam வாசகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே ஏகாதசி என்பது மிகச் சிறப்பான ஒரு விரதம். சாஸ்திரத்திலே சொல்லுவார்கள், தாயை விட சிறந்த உறவு இல்லை, கங்கையை விட சிறந்த நீர் இல்லை, பெருமாளை விட சிறந்த இறைவன் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை, இப்படி சொல்லுவார்கள். இந்த ஏகாதசி வளர்பிறையில ஒரு ஏகாதசி வரும், தேய்பிறையில ஒரு ஏகாதசி வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருந்தாலும் கூட நம்ம பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம், எந்த ஏகாதசியை நம்ம முதல்ல ஜனங்க எல்லாம் இதுதான் ஏகாதசி விரதம் அப்படின்ட்டு எதை கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னா, அடுத்த மாசம் வரப்போற வைகுண்ட ஏகாதசி தான் கொண்டாடுவோம். வைகுண்ட ஏகாதசினா தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வைகுண்ட ஏகாதசியை விட ரொம்ப சிறப்பான ஒரு ஏகாதசி எது அப்படி என்றால் அதுதான் கைசிக ஏகாதசி. இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்க, கைசிக ஏகாதசின்னுட்டு இந்த ஏகாதசிக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னுட்டு. ஏகாதசியில நிறைய இருக்கு. ரமா ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி, பீம ஏகாதசி இல்லையா, அப்படி நிறைய ஏகாதசிகள் இருக்கு. நிர்ஜல ஏகாதசி, அப்படி நிறைய ஏகாதசி இருக்கு. இது கைசிகம். கைசிகம் என்றால் அது ஒரு பண், பண்ணன்னா ராகம், தமிழ்ல பண்ணன்னு சொல்லுவாங்க, இப்ப ராகம்னு சொல்றாங்க. இந்த கைசிக பண் என்கிற பண்ணின் அடிப்படையிலே வந்த ஏகாதசி அப்படிங்கிறதால இதுக்கு கைசிக ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். அப்போ ஒரு தமிழ் பண்ணின் பெயரோடு அமைந்த ஏகாதசி விரதம் என்கிறது இந்த ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி விரதத்துக்கு வேற என்ன சிறப்பு அப்படின்னுட்டு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. இந்த ஏகாதசிங்கிறது சாதாரணமான ஏகாதசி கிடையாது, மிகச்சிறந்த ஏகாதசி. கார்த்திகை மாதத்திலே வளர்பிறையிலே வரக்கூடிய ஏகாதசி தான் இந்த கைசிக ஏகாதசி. இந்த கைசிக ஏகாதசியினுடைய பின்னணியில ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. இந்த கைசிக ஏகாதசிங்கிறது எந்த இடத்துல வருது அப்படின்னு சொன்னா வராக புராணத்துல வருது. வராகர் என்ன பண்ணாரு, வராகர் பூமியை கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் சொருவிட்டான். யாரு? ஹிரணியனுடைய சகோதரனாகிய ஹிரண்யாட்சன்.
பூமித்தாய் ரொம்பவும் கவலைப்பட்டா. பூமியிலே உள்ள அத்தனை உயிர்களும் கவலைப்பட்டன. உடனே பெருமாள் ஒரு அவதாரம் எடுத்தார். என்ன அவதாரம் எடுத்தார்? வராக அவதாரம் எடுத்தார். அந்த வராக அவதாரம் எடுத்து கடலுக்குள்ள போய் பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாமனிட ஆண்டாள் சொல்றார். அதை மீட்டு வருகின்ற பொழுது ஆண்டாளுக்கு சில உபதேசங்களை எல்லாம் சொல்றார். அப்ப வராக பெருமாள் சொல்றார், எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னுட்டு 3 விஷயத்த சொல்றார். எனக்கு நல்லா பாடினா பிடிக்கும், எனக்கு மலர்களாலே பூஜனை பண்ணா பிடிக்கும், இப்படி தன்னுடைய விருப்பத்தை சொல்றார். அதனால்தான் ஆண்டாள் திருப்பாவையை பாடும் பொழுது எல்லா பாசுரத்திலையும் பாடி பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னுட்டு இந்த பாடுதல் என்பது ரொம்ப பிரதானமா வச்சா. ஏன்னா பெருமாளுக்கு பிடிக்கும். தூயாமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி. அந்த பாட்டுக்கு பிரதானமான ஏகாதசி இந்த கைசிக ஏகாதசி. இந்த கைசிக ஏகாதசியினுடைய பெருமை வேற யாரும் சொல்லல, வராக பெருமாளே சொல்றார். வராக பெருமாளே பூமி தேவிக்கு சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் இல்லையா, இந்த பாட்டை பாடியே ஒரு மிகப்பெரிய பக்தன் எனக்கு ரொம்பவும் வேண்டியவனாக இருந்தான் அப்படின்னுட்டு அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த கதை எந்த திவ்ய தேசத்திலே நடந்தது அப்படி என்று சொன்னால், திருநெல்வேலிக்கு பக்கத்துல என்ன திவ்யதேசம் இருக்கு?
திருக்குறுங்குடி இருக்கு.
திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடிங்கிறது எந்த இடத்துல இருக்கும்? அது ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்துல இருக்கும். இப்பயே அது வனம் மாதிரி தான் இருக்கும். அதுல கீழே ஒரு கோயில் இருக்கு, மேல ஒரு கோயில் இருக்கு. அங்க இருக்கிற பெருமாளுக்கு வடிவழகிய நம்பி, அழகிய நம்பிராயர் கோயிலுன்னுட்டு பேர். இந்த பெருமாள் அவ்வளவு அழகா இருப்பார். அந்த இடத்துல பாணர் குலத்திலே பிறந்த ஒரு பாட்டுக்காரர், ஒரு ஏழை. அவருக்கு பேரு என்னன்னுட்டு தெரியாது. பொதுவா நம்ம ஒரு குழந்தைக்கு பேரு யார் வைப்பாங்க?
பெற்றோர்களை
பெற்றோர்கள் வைப்பாங்க, யாராவது வைப்பாங்க. ஆனா இவருக்கு யார் தெரியுமா பேர் வச்சது? சாட்சாத் பெருமாளே பேர் வைக்கிறார். என்ன பேர் தெரியுமா வைக்கிறாரு? நம்மாழ்வார், நம் பெருமாள் எல்லாம் பேர் வச்சார் இல்லையா, நம் ஜீயர், நம் பிள்ளை அப்படின்னுட்டு. இந்த மாதிரி எம்மை குறித்தே சதா சர்வகாலமும் பாடிக்கொண்டிருப்பவர் அப்படிங்கிறதால அவருக்கு பெருமாள் பேர் வைக்கிறார். நம் பாடுவான், நம்மையே பாடுவான் அப்படின்னுட்டு பேர் வைக்கிறார். இந்த நம்பாடுவான் வேற ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் பெருமாளையே பூஜித்துக்கிட்டு இருப்பார். ஏகாதசி விரதம் என்று வந்துவிட்டாலே போறோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவர் குடிக்க மாட்டார்.
நிர்ஜலமா இருப்பார்.
நிர்ஜல ஏகாதசி அப்படிதான் இருக்கணும். நிர்ஜல ஏகாதசியா இருக்கணும். அந்த ஏகாதசியில என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, ஏகாதசி அன்னைக்கு இரவு தூங்காம எம்பெருமானை நினைக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். அதுக்கு ஜாக்கிரத விரதம்னுட்டு பேர். ஏகாதசி விரதத்துக்கு ஜாக்கிரத விரதம்னுட்டு பேர். ஏகாதசி அன்னைக்கு போய் எம்பெருமான் சன்னதியில வெளியில நின்று, இவர் பாணர் குலம் இல்லையா, அந்த காலத்துல இந்த பாணர்களை எல்லாம் கோயிலுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் இருந்தது. ஆனா பெருமாள் இவரை பாட்டு கேட்கணும், இவரை பார்க்கணுன்ட்டு பெருமாள் நினைப்பார். நினைச்சு என்ன பண்ணுவாரு, இந்த கொடிமரம் இடையில இருக்க கருட கொடிமரம் இருக்குது இல்லையா, அதை அப்படியே தள்ளி அப்படின்னுட்டு அந்த பெருமாள் கொடிமரத்தையே துவஜஸ்தம்பத்தையே தள்ளி வச்சுட்டார். என்ன கூட நீங்க குறுங்குடியில பார்த்தா பெருமாளுக்கு நேராக கொடிமரம் இருக்காது, தள்ளி இருக்கும். ஏன்னா வெளியில இருக்கிற நம்பாடுவானை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் பண்ண ஏற்பாடு. அப்போ நம்ம ஆளுங்க என்னதான் தடுத்தாலும் போனாலும் வந்தாலும் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் பெருமாளுக்கும் ஒரு பக்தர்களுக்கும் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. தம்மை விரும்புகின்றவனை தாம் மேல் விழுந்து விரும்புகின்றான். அதுதான் நம்பாடுவான் கதையில தெரிஞ்சுக்க வேண்டியது. அந்த நம்பாடுவான் பாடுவார். பாடி காலையில போயிட்டு இந்த துவாதசி பாரணை, காயோ கிழங்கோ சாப்பிட்டு துவாதசி பாரணை எம்பெருமானுக்கு படைத்து விட்டு சாப்பிடுவார். அப்படி இருக்கிற காலத்துல ஒரு நாள் இந்த கைசிக ஏகாதசின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு போறார். அந்த காடு வழியா போறார். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு என்ன கைங்கரியம் பண்ணணும்? பாட்டு பாடி கைங்கரியம் பண்ணணும். இந்த பாட்டு எப்படா நம்பாடுவான் பாடுவான்ட்டு காத்துக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் பன்னிசை பாட வேண்டும் ஆழ்வார்கள் சொன்னாங்க. பாடும் பொழுது பிரபந்தத்தை எப்படி பாடணும்? பண்ணிலே பாட வேண்டும், இசையோடு பாட வேண்டும். அதுதான் பெருமாளுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல். அப்படி ஒரு யாழ் எடுத்துக்கொண்டு அப்படி போகும் பொழுது வழியில ஒரு பெரிய மரத்துல ஒரு பிரம்ம ராட்சஸ். பிரம்ம ராட்சஸ், பிரம்ம ராட்சசனை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ராட்சசன் என்றால் அரக்கன், பேய் என்னட்டு அர்த்தம். பிரம்ம ராட்சஸ் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு பிரம்மத்தை தப்பு பண்ணதால, அதாவது ஒரு அந்தணனாக இருந்து ஒரு யாகத்துல தப்பு பண்ணதால இல்லையா, பிரம்மஹத்தி தோஷம் செய்ததால ஏற்படக்கூடிய ஒரு பிறவி, ஒரு ராட்சச பிறவிக்கு பிரம்ம ராட்சசன்னு பேர். ராமானுஜர் காலத்துல கூட அந்த மாதிரி வரும். இந்த பிரம்ம ராட்சஸ் மரத்துல தலைகீழா தொங்கிட்டு இருக்கு. அது வரவங்க போறவங்க எல்லாம் அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு 10 நாளா ஆளே கிடைக்கல. அதனால இந்த நம்பாடுவான் அந்த வழியாக போகின்ற பொழுது அந்த நம்பாடுவானை கெட்டியா பிடிச்சிக்கிச்சு. கெட்டியா பிடிச்சிக்கிட்டு, இன்னைக்கு நான் உன்னை சாப்பிட போறேன், இன்னைக்கு நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னுட்டு சொன்ன உடனே நம்பாடுவானுக்கு ஒரு பக்கத்துல மகிழ்ச்சி இருக்கு. என்ன மகிழ்ச்சின்னா, நம்ம இந்த உலகத்துல இருந்து என்னத்தை பார்த்தோம், அதனால சீக்கிரம் பெருமாள் கிட்ட போகணும்னுட்டு பக்தர்கள் எல்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒருவனுக்கு உணவாக தன்னுடைய உடம்பே ஆகும் என்று சொன்னால் காரணம், அந்த உடம்பு எதுக்கும் பயன்படாது.
நாய் நெறிகள் பேய் கழுகு சாப்பிடக்கூடிய உடம்பு. பாக்கி உடம்பெல்லாம் எல்லாத்துக்கும் பயன்படும். ஆனா மனுஷ உடம்பு எதுக்கும் பயன்படாது. அதனாலதான் மனுஷ உடம்பை ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது, எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அதான் நம்முடைய உடம்பு ஒரு பிரம்ம ராட்சசுக்கு உணவா போகுதே. நம்ம ததி ஆராதனம் பண்ணணும். ஆனா ததி ஆராதனை இவர் ஏழை என்ன பண்ணுவாரு? இப்ப துவாதசி அன்னைக்கு ததி ஆராதனம் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லுதே, நாம்பளே ததி ஆராதனமா அவனுக்கு போய்விடுவோம் என்று நினைத்து, உனக்கு உணவாக போவதிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான், ஆனா எனக்கு ஒரு கடமை இருக்கு. என்ன கடமை? பெருமாளுக்கு போய் நான் கைங்கரியம் பண்ணணும். கைங்கரியம் பண்ணிட்டு உன்கிட்ட வந்துடுறேன். கைங்கரியம் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட வந்த உடனே என்ன தாராளமா சாப்பிடலான்னு உடனே அந்த பிரம்மராட்சஸ் சொல்லுது, சாதாரண ஒரு கரடியோ ஒரு சிங்கமோ ஒரு யானையோ எதை வேணாலும் நம்பலாம், ஆனா மனுஷனை நம்பக்கூடாது. மனுஷன் காலையில ஒரு பேச்சு பேசுவான், சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுவான், இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுவான், இல்லாத போது ஒரு பேச்சு பேசுவான். மனிதனின் பேச்சை நான் நம்ப மாட்டேன், அதனால நான் உன்னை விட மாட்டேன், நீ போயிட்டா திரும்ப வர மாட்ட, எனக்கு உணவு தேவை அப்படின்னு சொன்ன உடனே அப்பொழுது 18 சபதங்களை செய்கின்றான். அற்புதமான சபதம். ஒவ்வொரு சபதங்களும் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அறநெறி கருத்துக்களை சொல்வது. ஒரு சின்ன சபதம் சொல்றேன் பாருங்க. பிறர் மனை, பிறர் மனை என்ன அர்த்தம்? அடுத்தவன் மனைவியை ஆசைப்பட்டால் ஒருவன் எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு நான் போவேன். ஒருவன் வீட்டுக்கு வர்றான், வரும்போது விருந்தாடிக்கு ஒரு மாதிரி சாப்பாடு, வீட்டுக்காரருக்கு ஒரு சாப்பாடு, அப்படி கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி கொடுத்தா ஒரு தோஷமா, அவர்கள் எந்த நரகத்துக்கு போவாங்களோ அந்த நரகத்துக்கு போவேன். அப்படி வரிசலா அந்த சபதங்களை சொல்லிக்கிட்டே வர்றார். பரதன் எப்படி ராமாயணத்துல சபதங்களை எல்லாம் சொன்னானோ அந்த மாதிரி கடைசியா ஒரு சபதம் சொல்றான். அந்த சபதம் என்ன சபதம் தெரியுமா? யார் ஒருவன் பரதேவதையான விஷ்ணுவுக்கு சமமாக மற்ற தேவதைகளை நினைப்பானோ, அவனை சமமாக நினைப்பானோ, அவன் எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு போவான். பட்டுன்னு விட்டுடுற பிரம்மராட்சஸ் விட்டுடுற. நீ யோக்கியமான மனிதன், நீ சொன்ன சபதத்திலிருந்து நீ சொன்னபடி வருவேன்னுட்டு தெரியுது, போ அப்படிங்கிறார். உடனே மகிழ்ச்சியோடு போறான். இன்னைக்கு கைங்கரியம் பழுதுபடவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட போறான். மகிழ்ச்சியோட போய் பெருமாளுக்கு முன்னாடி அற்புதமான ராகங்களை எல்லாம் பாடுகின்றான், பல பெண்களை பாடுகின்றான். கடைசியா அவன் பாடின பண்ணுதான் கைசிக பண். பெருமாள் அப்படியே உருகி போயிடுறான். அந்த கைசிக பண்ணுங்கிறது பைரவி ராகம்னுட்டு இப்ப சொல்றாங்க. அந்த பண்ணிலே பாடிய உடனே அப்படியே உருகி போயிடுறார் பெருமாள்.
இவர் விடுறதுக்கே மனசு இல்லை, முடிஞ்சு போச்சு. இப்ப துவாதசி பாரணை பண்ணணும். ஏகாதசி விரதம் இருந்தா காலையில எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளுக்கு அமுது படையல் செய்து என்ன பண்ணணும்? துவாதசி பாரணை பண்ணணும். அப்பதான் ஏகாதசி விரதம் முடிஞ்சதா அர்த்தம். இவரு விடிய காலையில வர்றார். வரும் பொழுது அங்க உள்ளவங்க எல்லாம் தடுக்கிறாங்க. ஐயா அந்த பக்கம் போவாத, ஒரு பிரம்மராட்சஸ் இருக்கு, உன்னை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கு, அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போ. அந்த பக்கம் தான் போவேன். 18 சபதத்திலே ஒரு சபதம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவது என்பது. நான் சாதாரண மனுஷன், என்னை நம்பி விட்டுருக்கிறான், ஆகையினாலே அவனுக்கு உணவாக போவதில் மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கை ஒரு ஏகாதசியோடு மரணம் அடைகிறது, முடிகிறது என்று சொன்னால் அதை விட என்ன எனக்கு பிராப்தம் இருக்க முடியும்? நான் பெருமாளுக்கு அங்க போய் கைங்கரியம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது அந்த பிரம்ம ராட்சஸ் பிடிக்கணும் இல்லையா, இப்ப எடுத்து சாப்பிடணும் இல்லையா? ஆனா அங்க பாடினவொடனே இந்த பிரம்ம ராட்சஸுக்கு பசியே இல்லை, பசி போயிடுச்சு.
ம்.
இப்ப பிரம்ம ராட்சஸ் என்ன நினைக்குது, இவன் சொன்னபடி வந்துட்டா இவனை சாப்பிட்டாகணுமே, நமக்கு பசியே இல்லையே, இவனை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு நினைக்குது. உடனே இவன் வருகின்ற பொழுது, நான் தயாரா வந்துட்டேன், உனக்கு நான் உணவாக போகிறேன், என்னை எடுத்துக்கொள், நான் உனக்கு என் உடம்பை உணவாக தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வேணாம் வேணாம் எங்குது. இப்ப சொல்ற பேச்ச மீறுறது யாரு? பிரம்மராட்சசனா நம்பாடுவானா?
பிரம்மராட்சஸ்.
பிரம்மராட்சஸ். உடனே ஏன் வேணாங்கிறன்னு கேட்குது. இல்லை எனக்கு பசி கிடையாது, நீ தானே சொன்ன என்னை ஏத்துக்கணும்னுட்டு, சாப்பிடு. உடனே சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு அந்தணனாக இருந்தேன், யாகத்துல தப்பு பண்ணிட்டேன். அப்ப என்ன தெரியுது? யாகத்துல தப்பு பண்ணக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, அப்படி எல்லாம் தெரியுது. அப்படி பண்ண, அதனால நான் பிரம்மராட்சசனா போயிட்டேன். எனக்கு இது தாங்க முடியாத பிறவியா இருக்கு, எனக்கு இந்த பிறவியிலிருந்து நீ விடுதலை தரணும். அதனால நீ ராத்திரியெல்லாம் ஏகாதசியில பல பண்கள் பாடின இல்லையா, அந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலனை எனக்கு நீ தர வேண்டும்னு சொன்னா, அதுக்காக தான் நான் ஏகாதசி விரதத்தை இருந்தேனா இத்தனை நாள், உனக்கு தரத்துக்கு தான் இருந்தேன. நீ என்ன கேட்ட? நான் சாப்பிடணும்னு கேட்டேன், நான் உனக்கு ரெடியா வந்துட்டேன். நீ என்ன சாப்பிட வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு ஏகாதசி விரதத்தினுடைய பலனை கேட்கிறேன். நீ வாக்கு மீறக்கூடாது, நான் வாக்கு மீறவில்லை, நீயும் வாக்கு மீறக்கூடாது. என்ன என்ன பண்றதுன்னே தெரியல பிரம்ம ராட்சசுக்கு.
ம்.
உடனே தடார்னுட்டு நம்பாடுவான் காலில் விழுந்துடுறான். இப்ப காலில் விழுந்தா என்ன பண்றது? காப்பாத்தி ஆகணும். அதனால அன்று இரவு பாடிய இந்த கைசிக பண்ணினுடைய புண்ணியத்தை எடுத்து அந்த புண்ணியத்தை தானமா தந்த உடனே இந்த பிரம்ம ராட்சஸ் அந்த சாபத்திலே இருந்து விடுபட்டது. அப்போ ஒரு ஏழை ஒரு ஏகாதசி விரதம் இருந்து அந்த ஏகாதசி விரதத்திலே பண்பாடி அந்த பண்ணிலே கைசிக பண்ணினுடைய அந்த புண்ணியத்தை எடுத்து ஒரு பிரம்மராட்சசுக்கு தந்து, பிரம்மராட்சஸ்ங்கிறது அந்தணனாக இருந்து ராட்சசனாக மாறியவன், பாடுபவன் பாணன்.
பாணன்.
இல்லையா? பாணன் என்றால் இன்னைக்கு மலைவாழ் மக்கள் போல இசையோடு பாடக்கூடியவர்கள் என்று அர்த்தம். பாணன் பாணன் தன்னுடைய பாட்டின் பலனை ஒரு பிரம்மராட்சஸ் ஒரு அந்தணனுக்கு தந்து அந்த சாபத்தை விமோசனம் செய்த பெருமை உடைய ஏகாதசி அப்படிங்கிறதாலதான் இதுக்கு அந்த கைசிக பண்ணினுடைய அடிப்படையிலேயே கைசிக ஏகாதசி அப்படின்னுட்டு இதற்கு ஒரு அற்புதமான ஒரு பெயர் வந்தது. இந்த ஏகாதசி என்பது ஒரு பக்தனை காப்பாற்றிய ஏகாதசி. ஒரு பக்தன் இன்னும் ஒரு பிரம்ம ராட்சசனை சாப விமோசனம் தந்த ஏகாதசிங்கிறதால இந்த ஏகாதசிக்கு பாக்கி எந்த ஏகாதசிக்கும் இல்லாத சிறப்பு இருக்கு.
இந்த கைசிக ஏகாதசி திருக்குறுங்குடியில மட்டும்தான் கொண்டாடுறாங்களா, இல்ல மற்ற திவ்ய தேசங்கள்ல எல்லாம் எப்படி இந்த கைசிக ஏகாதசியை கொண்டாடுறாங்க?
திருக்குறுங்குடி தான் இந்த இடம் நடந்தது. இந்த திருக்குறுங்குடியை பத்தி வராக புராணத்துல வருது.
ஓ,
கைசிக புராணம் என்னட்டு ஒரு பகுதி இருக்கு. இது திருக்குறுங்குடியிலே இந்த விசேஷம் நடந்ததால இன்னைக்கும் திருக்குறுங்குடி தான் இதனுடைய முக்கியமான, எப்படி வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீரங்கத்துல முக்கியமோ அப்படி திருக்குறுங்குடியில தான் ரொம்ப முக்கியம். திருக்குறுங்குடியிலே அந்த திவ்யதேசத்திலே பெருமாள் அன்னைக்கு வருவார். வந்த உடனே அந்த பெருமாளை மண்டபத்துல வச்சு அந்த ஏகாதசி மண்டபத்திலே இந்த நம்பாடுவான் சரித்திரமே இன்னைக்கும் கதையாக நடிக்கப்படுகிறது. இதுக்குன்னு இவங்க விரதமெல்லாம் இருந்து இந்த பெருமாளுக்கு முன்னாடி வச்சு அந்த வேஷமெல்லாம் கட்டிக்கிட்டு பெருமாள் எதிர்க்க இருக்கும் போது அத்தனை பக்தர்களும் அந்த ஏகாதசி அன்னைக்கு இருக்கின்ற பொழுது, ஏகாதசி அன்னைக்கு இரவு, துவாதசி அன்னைக்கு விடிய காலையில இந்த நாடகம் இன்றைக்கும் திருக்குறுங்குடியிலே நடைபெறுகிறது. இதுதான் திருக்குறுங்குடி என்கிற திவ்யதேசத்தில கைசிக ஏகாதசியினுடைய விசேஷம். சரியா? ஆனா மற்ற திவ்யதேசங்களில நடக்குதுன்னா எல்லா திவ்யதேசங்களிலேயும் நடக்குது. அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா, மற்ற திவ்யதேசங்களிலே எல்லாம் இந்த ஏகாதசி விரதம் முடிஞ்சு துவாதசி அன்னைக்கு அதிகாலையில கைசிக துவாதசின்னுட்டு இதை சொல்லுவாங்க. அன்னைக்கு விடிய காலையில, ராத்திரியெல்லாம் பஜனைகள் உபன்யாசங்கள் எல்லாம் இருக்கும். விடிய காலையில அந்த புராணம் படிக்கக்கூடியவர்கள், இப்ப திருக்கோயிலூர் எடுத்துக்கிட்டா திருக்கோயிலூர் ஜியர், அதே மாதிரி வந்து மற்ற திவ்யதேசங்களிலே பிரதான அர்ச்சகர்கள் அல்லது அத்தியாபகர்கள் அல்லது தீர்த்தக்காரர்கள் அப்படின்னுட்டு யாருக்கு முறை இருக்கோ அங்க ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டர், அந்த பராசர பட்டர் பரம்பரையிலே வந்தவர்கள் யாராவது அதிலே வந்து இருப்பார்கள்.
சித்திரம்.
அவர்கள் அந்த ராஜ மரியாதையோடு இந்த மேலே இருக்கக்கூடிய வஸ்திரங்கள் எல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க பெருமாளுக்கு முன்னாடி விடிய காலையில இந்த கைசிக புராணத்தை படிப்பார்கள். பெருமாளுக்கு முன்னாடி படிப்பார்கள். இந்த கைசிக புராண படனம் என்று சொல்லக்கூடியது இந்த கைசிக ஏகாதசியில விசேஷம். எல்லா திவ்யதேசங்களிலும் நடக்கும்.
திருவல்லிக்கேணியா இருக்கட்டும், திருவரங்கமா இருக்கட்டும், தில்லை சித்திரகூடமா இருக்கட்டும், எல்லாம் அங்க திருக்குறுங்குடியில நாடகம் நடக்கும். பாக்கி இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும். நடந்தவொடனே பெருமாள் அவர்களுக்கு தீர்த்த பிரசாதத்தை தந்து பிரம்மரதம் என்னட்டு சில ஊர்ல பிரம்மரதம் என்று சாதிப்பார்கள்.
ஓ
அது என்ன பிரம்மரதம்னா ஒரு பல்லக்கு. பெருமாள் எப்படி அந்த பல்லக்கில் எழுந்தருள்வாரோ அதே மாதிரி இந்த புராணத்தை தனக்கு பாடி காட்டிய அந்த புராணிகர் என்று சொல்லக்கூடிய அந்த அர்ச்சகரையோ அத்தியாபகையோ தீர்த்தக்காரரையோ அந்த பல்லக்கில் எழுந்தருளை செய்து அவர்களுடைய வீடு வர கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. கோயில் மரியாதை மேலதாளத்தோட பிரசாதத்தோட. இதுக்கு பிரம்மரதம் சாதித்தல்னு பேர்.
ஓ
இன்னைக்கும் திருக்கோயிலூர்ல காலையில 5:30 மணிக்கு இந்த வைபவம் நடக்கும்.
ஓ
பண்ண உடனே ஜீயரை வந்து ரதத்துல உட்கார வச்சு சன்னதி தெருவில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு அந்த பிரம்மரதம் எழுந்தருள செய்யப்படும். காலையில 7 மணிக்கு சீடர்கள் குழுவோடு இது நடக்கும். இது பல திவ்ய தேசங்களிலே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இது நம்ம சாதாரணமா எப்படி ஏகாதசி இருக்கணுமோ அந்த மாதிரி ஏகாதசி இருக்கணும். இரவெல்லாம் கண் விழிக்கணும். கண் விழிச்சு எம்பெருமானுடைய பெருமைகளை பாட வேண்டும். ஸ்தோத்திரங்களை பாடலாம். படிச்சுட்டு காலையில துவாதசி பாரணை பண்ணணும்.
அன்னைக்கு ஏதாவது சிறப்பான பாசுரம், ஏதாவது ஸ்பெஷலான பாசுரம் அன்னைக்கு பாராயணம் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
இதுக்கு வேற எந்த பாசுரமும் வேண்டியதில்லை. இந்த ஏகாதசி எந்த தலத்தை குறித்தது?
திருக்குறுங்குடி.
திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடியில திருக்குறுங்குடி எம்பெருமான் மீது காதல் கொண்டு நம்மாழ்வார் அற்புதமான பாசுரம். அந்த பாசுரம் தான் ஏகாதசி அன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய திருக்குறுங்குடி பாசுரம். எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர். அன்னை மீர்காள்னா என்ன அர்த்தம்? ரெண்டு தாய் இருப்பாங்க, வளர்ப்பு தாய் இருப்பாங்க, பெற்ற தாய் இருப்பாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து வளர்க்கறதுக்கும் தாய் இருப்பாங்க. எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர். முனிவது என்ன அர்த்தம்? கோச்சிக்கிறது. என்னை ஏன் கோச்சிக்கிறீங்க இல்லையா? என்ன சொல்ற அவ? நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பி. நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பின்னா வடிவழகிய நம்பின்னுட்டு பேர். அந்த வடிவழகிய நம்பி என்ன பண்றா? நான் கண்டபின், அந்த வடிவழகிய நம்பியை நான் போய் பார்த்த பிறகு என் மனசு என்கிட்ட இல்லையே. சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும். சங்கு என்ன வச்சிருக்கிற சங்கு, நேமி என்ன என்ன சக்கரம். சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே.
அவனுடைய வாய், அவனுடைய பாஞ்சசன்யம், அவனுடைய சக்கரம், அது போகும்போது அது இதா போறார் பாரு பெருமாள், அப்படி போகும்போது என் மனசும் அவன் கூடவே போயிடுச்சு. என் மனசு என்கிட்ட இல்லாத போது என் மனசை எப்படிமா தேத்திக்கிறது? இல்லாத மனசை எப்படி தேத்திக்க முடியும்? என்ன போய் நீங்க கோச்சிக்கிறீங்களே, அவங்ககிட்ட இருந்து அந்த மனசை கொண்டாந்து வேணும்னா என்கிட்ட தா, நீங்க சொல்றபடி நான் நடந்துக்கிறேன் அப்படி என்று சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தை பெருமாள் மீது சமர்ப்பித்தால் நம்மையும் பெருமாள் ஏற்றுக்கொள்வான். அதுக்காக இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு இந்த பாசுரத்தை நாம் பாராயணம் செய்வது சால சிறந்தது.
இதுவரைக்கும் கைசிக ஏகாதசியை பற்றியும் கைசிக புராணத்தை பற்றியும் அது எந்தெந்த திருக்கோயில்கள்லாம் கொண்டாடப்படுகிறது, இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அன்னைக்கு என்ன பாடல்களை என்ன பாசுரத்தை நம்ம பூஜையில சொல்லணும், அப்படி பல சுவாரஸ்யமான தகவல்களை இன்னைக்கு பதிவில் நம்ம பார்த்தோம். மீண்டும் வேறொரு பதில உங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.